अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीक लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिक यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तकीम। सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। मा कान मुहम्मदुन अबा अहदिन मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व ख़ातमन नबिय्यीन व कान अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा।
முஹம்மது உங்களுள் எந்த ஆணுக்கும் தந்தை இல்லை. ஆனால் அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களுக்கெல்லாம் ஹாத்தமாகவும் விளங்குகின்றனர். மேலும் அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கறிந்தவன் ஆவான். இன்றைய நாட்களில் Ahmadiyya ஜமாத்தின் எதிரிகள் முஸ்லிம்களை அஹ்மதிகள் ஹத்தமே நுபுவத்தினை ஏற்றுக்கொள்வதில்லை என்று கூறி தூண்டிவிடுவதிலும் மேலும் சில நாடுகளில் ஜமாத்தினை எதிர்ப்பதிலும் மிக கீழ்த்தரமான வழிமுறைகளை கையாளுவதிலும் எல்லை மீறிவிட்டனர். இதனை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது.
பாகிஸ்தானில் கடந்த வருடம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த சம்பவத்திற்கு பிறகு இவர்களுடைய பரிமாற்றத்தில் ஒரு வேகம் எழுந்துள்ளது. அதனை பாகிஸ்தானுக்கு வெளியில் இருக்கக்கூடிய Ahmadi மக்களால் ஒருபோதும் உணர முடியாது. இதனை போன்று இந்தோனேஷியாவிலும் சில உலமாக்கள், மாறாக அதிகமானோர் அகமதியத்தை இந்தோனேஷியாவில் இருந்து அழித்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு அழிக்கும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். மேலும் எதிரிகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மக்களை தவிர வெளியில் இருக்கக்கூடிய மக்களால் இதனை ஒருபோதும் உணர முடியாது. ஒரு வகையில் பாகிஸ்தானிலிருந்து வெளிநாடுகளுக்கு வந்து வசிக்கக்கூடிய மக்களாலும் அல்லது பாகிஸ்தானில் நெருங்கிய உறவினர்களை கொண்டவர்களும் இதனை உணர்ந்திருக்கலாம். வெளிப்படையில் படித்த மக்களாக இருக்கக்கூடியவர்களும் இவ்வாறு செய்வதைக் கண்டு ஆச்சரியமாக இருக்கிறது. இவர்களா மனித குலத்திற்கு நன்மை செய்தவரின் உம்மத் என்று கூறக்கூடியவர்கள்? ஆனால் நிச்சயமாக இவர்கள் மனித குலத்திற்கு நன்மை செய்தவரின் ஆன்மாவிற்கு இழுக்கை ஏற்படுத்தக்கூடியவர்கள் ஆவார்கள். சில இடங்களில் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் மற்றும் யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய Ahmadi சிறு பிள்ளைகளிலிருந்து பெரிய பிள்ளைகள் வரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுகின்றனர். எனக்கு வரக்கூடிய தினசரி கடிதங்களில் இதுபோன்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்ற ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளின் பல கடிதங்கள் வருகின்றன. பிறகு வியாபாரிகளும் சில இடங்களில் இதனால் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். முல்லாக்கள் Khatmenabuwat மற்றும் இறுதி நபித்துவம் பற்றி தவறாக எடுத்து கூறி மக்களின் உணர்வுகளை தூண்டி அகமதிகளின் வாழ்க்கையை சீரழிக்கின்றனர். நீங்கள் இவ்வாறு கொடுமை இழைக்கப்படுவதிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் Ahmadi இல்லை என்று கூறுங்கள். மேலும் Mirza Ghulam Ahmad Qadiani alislam அவர்களை நபி என்று கூறினீர்கள் என்றால் ஒரு புதிய மார்க்கத்தின் நபி என்று கூறுங்கள். Mirza சாஹிபுக்கு Islam மற்றும் ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் எவ்விதமான தூரமான தொடர்பு கூட கிடையாது. இவ்வாறு செய்தீர்கள் என்றால் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றோம், உங்கள் மீது அநீதி இழைக்க மாட்டோம். அவ்வாறு செய்யவில்லை என்றால் நாங்கள் உங்களை ஒவ்வொருவராக குறிவைத்துக் கொள்வோம் என்று இன்றைய காலத்தில் மிரட்டல்கள் வருகின்றன. மேலும் உங்களுடைய வியாபாரங்கள் அழிக்கப்பட்டுவிடும், உங்களுடைய செல்வங்கள் கொள்ளையடிக்கப்படும், உங்களுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டுவிடும் என்றும் எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் மிகவும் வெளிப்படையாக மனிதத்தன்மை இல்லாத இந்த விஷயங்களை அறிவிப்பு செய்கின்றார்கள். காவல்துறைக்கு முன்பும் கூட, அமைப்பாளர்களுக்கு முன்பும் கூட, அரசு அதிகாரிகளுக்கு முன்பும் கூட இவ்வாறு வெளிப்படையாக அறிவிப்பு செய்கின்றார்கள். இவ்வாறான அனைத்து விஷயங்களையும் கேட்ட பிறகும், கண்ணால் கண்ட பிறகும், சில இடங்களில் செயல் ரீதியாக கண்ட பிறகும் கூட ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அன்பர்கள் அந்த எதிரிகளுடைய ஒவ்வொரு வெளிப்பாட்டிற்கும் பதில் கூறுகிறார்கள். நீங்கள் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைவிட வேண்டும் என்று கூறி எங்கள் தலையை வெட்ட விரும்புகின்றீர்களா? வெட்டுங்கள். எங்களுடைய வியாபாரத்தை அழிக்க விரும்புகின்றீர்களா? அழியுங்கள். எங்களுடைய செல்வங்களை கொள்ளையடிக்க விரும்புகின்றீர்களா? கொள்ளையடியுங்கள். எங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க விரும்புகின்றீர்களா? அபகரியுங்கள். ஒவ்வொரு அகமதியையும் ஷஹீதாக்க விரும்புகின்றீர்களா? ஷஹீதாக்குங்கள். ஆனால் எங்களை ஒருபோதும் எங்களுடைய தலைவர் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து பிரிக்க முடியாது. எங்களை அன்னாருடைய வீட்டிலிருந்து ஒருபோதும் பிரிக்க முடியாது. நாங்கள் அன்னாருடைய அன்பில் எங்களுடைய உயிரை வேண்டுமானாலும் கொடுப்போம். ஆனால் அன்னாரை விட்டு ஒருபோதும் பிரியவே மாட்டோம். மேலும் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹாத்தமே நுபுவத்தில் மற்ற முஸ்லிம்களிடம் இருக்கக்கூடிய அறிவு மற்றும் ஞானத்தை விட எங்களுக்கு, அதாவது அகமதிகளுக்கு அன்னாருடைய ஹாத்தமே நுபுவத்தை பற்றிய அறிவும் ஞானமும் மற்றும் நம்பிக்கையும் பல மடங்கு உள்ளது. இந்த நம்பிக்கை நமது உள்ளத்திலும் நமது ஆன்மாவிலும் காலத்தின் இமாம் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மை பேரன்பர் ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தான் ஏற்படுத்தினார்கள். மேலும் மற்றவர்களால் அடைய முடியாத நமது தலைவர் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பும் நேசமும் கொள்வதற்கான வழிகளை அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தான் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். இந்த பேரன்பர் தன்னுடைய சொல் செயலின் மூலமாக ஏற்படுத்திய இந்த அன்பு மற்றும் நேசத்தின் முன்மாதிரி நமது ஈமானிற்கு ஒளியை வழங்குகின்றது. ஆக எங்களால் ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரன்பரிடமிருந்து முகம் திருப்ப முடியாது. மேலும் எங்களால் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு கொள்வதற்கான வழியினை காட்டி தந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை பேரன்பரை ஏற்றுக்கொள்வதிலிருந்து தவிர்ந்திருக்க முடியாது. எங்களிடம் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரில் குர்பானி ஆவதற்கான ரூஹை ஊதியதும், மேலும் ஹாத்தமுன் நபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இணைந்திருப்பது மற்றும் இந்த வழியில் குர்பானி ஆவதுதான் இம்மை மற்றும் மறுமைக்கான வாழ்வு என்பதனை புரிய வைத்ததும் இவர்கள்தான். மேலும் காலத்தின் இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடியார் காட்டி தந்த வழியினை விட்டுவிடவா கூறுகின்றீர்கள்? நீங்கள் அநீதி இழைப்பீர்கள் என்ற காரணத்திற்காக அன்னாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிக்கப்பட்ட அந்த இமாம் மெஹதியை ஒருபோதும் நாங்கள் மறுக்க மாட்டோம். அகமதிகளின் எதிரிகளே, ஒருபோதும் முடியாது, உங்களால் ஒருபோதும் முடியாது. உங்களது காதுகளை திறந்து கேளுங்கள்.
நாங்கள் ஒருபோதும் அன்பிற்குரிய அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலக மாட்டோம். இந்த உண்மை பேரன்பிலிருந்து விலக மாட்டோம். ஆக நான் முஸ்லிம் பெருமக்களிடம் மீண்டும் கூறுகின்றேன், நீங்கள் பெயர் தாங்கி உலமாக்களுக்கு பின்னால் செல்லாதீர்கள். மேலும் ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மை பேரன்பர் நமது தலைவரை என்ன கூறியிருக்கின்றார் என்று பாருங்கள். மேலும் இவர் ஹாத்தமே நுபுவத்தையுடைய தரத்தை எவ்வாறு புரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். மேலும் ஹத்தமே நுபுவத்துடைய உண்மை தரத்தை புரிய வைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் அல்லது அதனை மறுத்திருக்கிறார்களா என்று பாருங்கள். அன்னாருடைய கலாமில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் மாறாக ஒவ்வொரு எழுத்தும் ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு வெளிப்படவில்லையா? இன்று நான் ஹஸ்ரத் மஸீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறையன்பர் தனது நேசத்திற்குரியவர் பற்றி எழுதிய சில கூற்றுகளை எடுத்துள்ளேன். இது நிச்சயமாக ஒவ்வொரு அகமதுடைய அறிவு மற்றும் ஞானம் மற்றும் நம்பிக்கையிலும் முன்னேற வழிவகுக்கும். மேலும் இவை ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் ஒளிவு பெற செய்யும். சந்தேகமின்றி நீங்கள் இதற்கு முன்னரும் படித்தும் கேட்டும் இருப்பீர்கள். ஒவ்வொரு முறையும் கேட்கும் போதும் படிக்கும் போதும் இறைஞானம் கிடைக்கின்றது. மேலும் இதனை போன்று நல்ல இயல்பு கொண்ட எவராவது எனது இந்த விஷயங்களை கேட்டார் என்றால் மேலும் எனது சிந்தனையின்படி இதனை கேட்கவும் செய்கின்றார்கள். அவர்களுடைய சந்தேகங்களை இது விளக்குகிறது. சந்தேகங்களை களைவது மட்டும் கிடையாது, மாறாக ஹத்மே நுபுவத்துடைய புதியதொரு அறிவை இது வழங்கும். உள்ளத்தில் கொஞ்சமாவது நீதிக்காக இடம் இருக்கும் என்றால் அறிவுள்ள சிந்தனையுள்ள ஒவ்வொருவரும் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது தலைவர் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா அஹமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதிய வார்த்தைகளை கேட்டுவிட்டு இவர் உண்மையில் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மையான அடியார் என கூறாமல் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் அருளினால் உலகில் இன்று பல நீதிமான்கள் இருக்கிறார்கள். மேலும் உண்மையை உணரக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அன்னாருடைய கூற்றுகளை படித்து மற்றும் கேட்டு ஜமாத்தில் இணைந்து உள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொள்ள வேண்டிய அன்பு பற்றி சரியான அறிவை பெறுகின்றார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஏற்படுத்த வேண்டிய அன்பு பற்றி சரியான அறிவை பெறுகின்றார்கள். நேற்றும் நான் ரிப்போர்ட்டில் இது போன்ற ஒரு சிலரை பற்றி கூறினேன். ஆனால் பலரும் இதனை போன்று இருக்கின்றார்கள். அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கூற்றுகளை படித்துவிட்டு இவர் பொய்யராக இருக்க மாட்டார் என கூறுகின்றனர். மேலும் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வெறுப்பு கொள்பவராக இருக்கவே மாட்டார் எனவும் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உண்மை பேரன்பர் ஆவார் எனவும் கூறுகின்றனர்.
ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓரிடத்தில் கூறுகின்றார்கள், அல்லாஹ் நமக்கு ஹாத்தமுன் முமினாக இருக்கக்கூடிய ஹாத்தமுல் ஆரிபீன் மற்றும் ஹாத்தமுன் நபீனாக இருக்கக்கூடிய நபியை தந்திருக்கின்றான். இதனை போன்றே முழுமையான வேதம் மற்றும் இறுதியான வேதத்தினையும் அன்னார் மீது இறக்கியிருக்கின்றான். ஹாத்தமுன் நபீனாக இருக்கக்கூடிய ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நபித்துவம் முடிந்துவிட்டது. அன்னார் மீது முடிந்துவிட்ட நபித்துவம் கழுத்தை நெருக்கி ஒருவரை முடிப்பது போன்று கிடையாது. அவ்வாறு முடிவடைவதனால் எந்த பெருமையும் கிடையாது, எந்த மேன்மையும் கிடையாது. மாறாக ஹஸ்ரத் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நபித்துவம் முடிந்துவிட்டது என்பதன் பொருள் இயற்கையாகவே அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நபித்துவம் முடிந்துவிட்டது என்பதாகும். அதாவது ஆதம் முதல் மசீஹ் ஈசா இப்னு மரியம் வரை கொடுக்கப்பட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் ஒருவருக்கு ஒரு சில, மற்றவருக்கு வேறு சில என கொடுக்கப்பட்ட அனைத்து சிறப்பு அம்சங்களும் ஹஸ்ரத் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒன்றிணைக்கப்பட்டு விட்டது. ஆக இந்த வகையில் இயற்கையாகவே அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபீன் ஆனார்கள். பல்வேறு நூல்களிலிருந்து ஒன்றிணைக்கப்பட்ட போதனைகள், வசாயா மற்றும் ஞானங்கள் அனைத்தும் திருக்குரானில் வந்து நிறைவடைந்தது. ஆகையால் திருக்குரான் ஹாத்தமுல் குத்துபானது. இதுதான் ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹாத்தமுன் நபியீன் மற்றும் ஹாத்தமுல் குத்து பற்றி நமக்கு கற்றுத்தந்த இறை ஞானமாகும். மேலும் அன்னார் கூறுகின்றார்கள், இவ்விடத்தில் இதனையும் நினைவில் கொள்ளுங்கள், என் மீதும் எனது ஜமாத் மீதும் நாங்கள் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபீனாக ஏற்றுக்கொள்வதில்லை என குற்றம் சாட்டுவது எங்கள் மீது நீங்கள் கூறும் மிகப்பெரிய அபாண்டமாகும். நாங்கள் எந்த உறுதியான நம்பிக்கையுடனும் ஞானத்துடனும் அகப்பார்வையுடனும் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபீனாக நம்பிக்கை கொள்கின்றோமோ அதில் லட்சத்தில் ஒரு பங்கு கூட மற்றவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. இவர்களுக்கு அந்த தன்மையும் கிடையாது. ஆக ஹாத்தமுல் அம்பியாவில் அடங்கியிருக்கின்ற உண்மைத்துவம் மற்றும் ரகசியத்தை இவர்களால் புரிய முடியாது. இவர்கள் தமது மூதாதையரிடமிருந்து இந்த வார்த்தையை மட்டும் கேட்டுள்ளார்கள். ஆனால் இவர்கள் அதனுடைய உண்மைத்துவத்தினை அறியாதவர்கள் ஆவார்கள். மேலும் ஹத்தமே நுபுவத் என்ன என்பதை கூட இவர்களுக்கு தெரியாது. அதன் மீது நம்பிக்கை கொள்வதன் அர்த்தம் என்ன என்ன என்பதும் தெரியாது. ஆனால் நாங்கள் அகப்பார்வையுடன் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபீன் என ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதை இறைவன் அறிவான். மேலும் இறைவன் எங்கள் மீது ஹத்தமே நுபுவத்தின் உண்மைத்துவத்தினை எவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கின்றான் என்றால், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இறைஞானத்தின் ஷர்பத்தில் ஒரு சிறந்த சுவையை நாங்கள் உணர்கின்றோம். இதிலிருந்து தாகம் தீர்த்தவரை தவிர வேறு எவராலும் இதனை கணிக்க முடியாது.